எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடி பொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும். நடுவு நிலைமை தவறி பிறருக்கு உரிய பொருளை கவர நினைப்பவனின் குடும்பமும் கெட்டு குற்றமும் வந்து சேரும். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். RSS 100ஆம் ஆண்டு துக்ளக் இதழின் கட்டுரை பகுதி 3. உண்மை, நேர்மை, தன்னலமற்ற நாட்டுப்பற்று, எளிமை, உழைப்பு, பணிவு, சேவை இவையே RSS. நவீன ஜனநாயக உலகில் எந்த ஆன்மீக தேசிய கலாச்சார இயக்கமும் காணாத கொடுமைகள் இன்றும் தொடரும் துவேஷ பிரச்சாரங்களை எப்படி எதிர்கொண்டு முறியடித்தது RSS? நமது செல்வாக்குள்ள அரசுகள், அரசியல் கட்சிகள், பிரதமர்கள், தலைவர்கள், அறிவுஜீவிகள், பத்திரிகைகள் தவிர அகில உலக அளவில் செல்வாக்கு பெற்ற அறிவுஜீவிகள், அமைப்புகள், பத்திரிகைகள், அரசாங்கங்களின் துவேஷமும் விஷமும் கக்கும் பிரச்சாரங்கள், எதிர்ப்புகளை எப்படி சமாளித்து அது வெற்றி கொண்டது? பொய் பிரச்சாரங்களை லட்சியம் செய்யாது உண்மை, நேர்மை அடிப்படையில் இயங்கிய RSS தன்னலமற்ற நாட்டுப்பற்று, அயராத உழைப்பு, பணிவு, சேவை, அனைத்து குண நலன்களும் நிறைந்த தொண்டர்களின் பலத்தால் தான் துவேஷம் எதிர்ப்புகளை சமாளித்து தனது பணியை தொடர்ந்தது. விவேகானந்தரின் Man making is nation building, நற்பண்புள்ள மனிதர்களை உருவாக்குவது நாட்டை சமைக்கும் பணி என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் நடக்கும் தினசரி RSS சாகாக்களில் தொடர்ந்து உருவாகும் தேசபக்தர்கள் தான் RSS சுயம் சேவகர்கள். ஜாதி, மொழி, பிரதேச வித்தியாசம் இல்லாமல் ஏற்றத்தாழ்வு பாராட்டாத லட்சோப லட்சம் இளைஞர்களை தனது சாகாக்களில் தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. தினமும் ஒரு மணி நேரம் தேசம், தெய்வம், தர்மம் மூன்றுக்கும் இடம் தர வேண்டும் என்பதே RSS ஷாகாவின் அடிப்படை. உடல் மனம் இணைந்து ஷாகாக்களில் சுயம் சேவகர்கள் பெறும் பயிற்சி அவர்களை நாட்டுக்காக சேவை செய்வது கடமை, தியாகம் அல்ல என்று நினைக்க வைக்கிறது. ஷாகா என்பது ஒரு விசித்திரமான அமைப்பு.
அதில் சுயம் சேவகர்கள் குடத்தில் இட்ட குத்து விளக்கு போல் விளம்பரம், பதவி, பெயர் தேடாமல் நாட்டின் மீதுள்ள பக்தியால் நேர்மையாகவும் நாணயத்துடனும் தேசப்பணி ஆற்ற தயாராகிறார்கள். தேசப்பணியே அவர்கள் வாழ்க்கையின் மையமாகிறது. அதில் பயிற்சி பெற்ற பல ஆயிரக்கணக்கானோர் பிரம்மச்சரிய விரதத்தை ஏற்று தேசப்பணிக்கு தங்கள் முழு வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரம்மச்சரிய விரதத்தை ஏற்று தேசப்பணிக்கு தங்கள் முழு வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பிரச்சாரகர்கள் என்று அழைக்கிறது RSS. அவர்களை பார்த்து RSS இருப்பவர்கள் தேசபக்தியை போதிப்பது மட்டுமல்லாமல் அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள். அவர்களின் முழுமையான தன்னலமற்ற தன்மையை கண்டு நான் வியப்படுகிறேன் என்று ஆச்சரியப்பட்டார் துக்ளக்கை நிறுவிய ஆசிரியர் சோ அவர்கள். தமிழகம் முழுவதும் RSS பற்றி விஷ கருத்து பரவியிருந்த காலத்தில் துணிவாக RSS பற்றிய சரியான புரிதலை துக்ளக் வாசகர்களுக்கு அளித்தார் சோ. கேரளாவில் டிஜிபியாக இருந்த ஜேக்கப் தாமஸ் RSS தொண்டர்களின் கட்டுப்பாடு, நாட்டுப்பற்று, தன்னலமற்ற சேவை என்னை அதன்பால் ஈர்த்தது. தன்னலத்தை கருதும் எந்த RSS தொண்டனையும் நான் கண்டதில்லை. அதுபோன்ற அர்ப்பணிப்புள்ள எந்த அமைப்பும் உலகில் இல்லை என்று கூறி சமீபத்தில் RSS முழு நேர பிரச்சாரகராக சேர்ந்திருக்கிறார் அவர். தன்னலமற்ற நாட்டுப்பற்று, எளிமையான வாழ்க்கை, கடும் உழைப்பு, பணிவு முதலான அனைத்து பயிற்சிகளையும் பெற்ற சுயம் சேவகர்கள் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று அதை வழிபாடாக நினைக்கும் பக்குவம் பெறுகிறார்கள். இதன் அடுத்த பகுதி நாளை. வந்தே மாதரம்.